ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் சஹனாவது சஹனோ புனக்து சஹ வீர்யம் கரவாவஹை தேஜஸ்வினாவதீதமஸ்து மா வித்விஷாவஹை. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இப்போ நம்ம கதை பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப நல்லவனா இருந்தாலும் கூட முட்டாளா இருக்கிறவன் நமக்கு கெடுதலை தான் உண்டு பண்ணுவான். மோசமானவன் புத்திசாலியா இருந்தா நமக்கு நல்லதுதான் உண்டு பண்ணுவான் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அதுல முதல் கதையை பார்த்துட்டோம். நல்ல முட்டாள் கெடுதல் பண்றது அந்த குரங்கு கதை மூலமா. கெட்ட புத்திசாலி நல்லது பண்றத பார்த்துட்டு இருக்கோம். அவன் பிராமணன், ஆனா திருட்டு புத்தி, பழைய சம்ஸ்காரம் விட்டு போகல. இந்த 4 புது பிராமணங்கிட்ட எப்படியாவது ஆட்டையை போட்டுறணும் அப்படின்றத முடிவு பண்ணிட்டு வந்திருக்கான். அவங்க கூட நல்லா பேசி அப்படி அவங்க கூட சேர்ந்து விட்டான். அவங்களுக்கு சேவை பண்றதுக்கு ஆரம்பிச்சிட்டான். இந்த நேரத்துல அத தஸ்மின்ஸேவா குர்வதி தைஹி விப்ரைஹி சர்வஸ்தூனி விக்ரீய பகுமூல்யானி ரத்னானி கிருத்தானி. இந்த மாதிரி அவங்களுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க அந்த 4 பிராமணங்களும் கொண்டு வந்த பொருள் அப்படிலாம் அப்படித்தானே, அங்க என்ன சீப்பா இருக்கோ அதெல்லாம் வாங்கிட்டு இருந்து இங்க வந்துட்டு, இங்க என்ன அது நல்ல விஷயம் சீப்பா இருக்கோ அங்க கிடைக்காதோ அதை இங்கேருந்து வாங்கிட்டு போய் அங்க விற்கிறது, இப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்ப இங்க வந்து ரத்னங்கள் நல்ல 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 ரத்ன கற்கள் கிடைக்கிறது. அதனால பகுமூல்யான ரத்னானி கிருத்தானி, நல்ல விலை மதிப்புள்ள நல்ல ரத்னங்களை இங்கேருந்து வாங்கிட்டாங்க. சரி வாங்கிட்டாங்க. ததஹ தானி ஜங்கா மத்தியே தத் சமக்ஷம் ரக்ஷிப்ய ஸ்வதேசம் பிரதி கந்துமுத்தியமோ பவேத். அதை வந்து தொடையிலையோ இடுப்புலையோ கட்டிண்டு அதை மறைச்சுண்டு இங்கேருந்து எடுத்துன்னு போறாங்க. ஏன்னா வழிப்பறி கொள்ள இருக்கும், அதனால நல்லா தொடையில கட்டிண்டு அதை யாருக்கும் தெரியாத மாதிரி எடுத்துன்னு போறாங்க. ததஹ தர்ம தூர்த்த விப்ரஹ தான் விப்ரான் கந்துமுத்தியதான் பிரேக்ஷ்ய சிந்தா வியாக்குலித மனாக சஞ்சாதக. அந்த திருட்டு பிராமணன் இருக்கான்ல, அவன் இவங்களை பார்த்தான். பார்த்துட்டு இவங்கெல்லாம் புறப்படுறாங்களே, என்னடா பண்றது அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்சான். ஏன்? அஹோ தனமேதத் நச் கிஞ்சித் மம சட்டிதம் அத ஏபிஹி சக யாமி பதி குவாபி விஷம் தத்வா ஏதான் நியத்திய சர்வரத்னானி கிருண்ணாமி. ஐயோ, இவங்க கிட்ட இருக்கிற, இவங்க கிட்ட ஒண்ணுமே ஆட்டைய போடலையே நானு, சட்டித்தம் ஒண்ணு திருடவே இல்லையே நானு. ஏபி சக அத ஏபி சக யாமி, இதனால இவங்க கூட நான் புறப்படுறேன். யா கத யா பிராபணை தாத்து, இவங்க கூட நான் வந்து சேர்ந்து போறேன். பத்தி போற வழியில குவாப்பி விஷம் தத்வா, எங்கேயாவது குவாப்பி பத்தி எங்கேயாவது வழியில குவாப்பி விஷம் தத்வா ஏதோ ஒரு விஷத்தை கொடுத்து இவங்களை கொன்னுட்டு நிகத்திய சர்வரத்னானி கிருண்ணாமி, இவங்க கிட்ட ஒளிச்சு வச்சிருக்கிற ரத்னத்தெல்லாம் நான் அடிச்சிடுவேன், திருடிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது விசிந்திய அப்படி யோசிச்சுண்டு தேசாம் அக்ரே சகுரணம் விலப்பிய இதமாக அவங்க முன்னாடி ரொம்ப ரொம்ப கருணையோட நடிச்சுண்டு இந்த விஷயத்த சொல்றான். என்ன? போ மித்ராணி யூயம் மாம் ஏகாகினம் முக்துவா கந்தும் உத்யதாக. நண்பர்களே, என்ன தனியாக்கிட்டு நீங்க எல்லாம் போறீங்க பாருங்க. மாம் ஏகாக்கினம்னா என்ன தனியாக்கிட்டு தனிமையில விட்டுட்டு நீங்க எல்லாம் போறீங்க பாருங்க. தன்மே மனோ பவத்பிஹி சக ஸ்நேக பாஷேன பத்தம். உங்ககிட்ட என்னவோ என் மனசு அப்படியே ஒரு பற்று அடைஞ்சு கொடுத்து, என்ன உங்களை அப்படியே உங்க மேல ஒரு அன்பு வந்துருச்சு. பவத்பிஹி ராகநாம்னைவ பவத் விரகநாம்னைவ ஆக்குலம் சஞ்சாத்தம். உங்களை விட்டு பிரியறேன் அப்படிங்கிறதுலே அந்த விரகதாபத்திலே எனக்கு வந்து மனசு கஷ்டம் ஆயிடுறது. யதா விரக அப்படிங்கிறது விரகம் அப்படின்னு அந்த தமிழ்ல வந்து காதலன் காதலி விரகம் அப்படின்னு, இல்ல பிரிவு அப்படிங்கிறதான் விரகம். பிரிவினாலேயே எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுறது. யதா திருத்திம் குவாப்பி ந தத்தே, என்னால நிக்க கூட முடியல, அப்படியே நடுங்கிறது என் உடம்பெல்லாம். அந்த நினைச்சாலே அப்படியே பதறது, பதறதுன்னு சொல்லுவோம்ல, அதுதான். யூயம் அனுகிரகம் விதாய சகாயபூதம் மாமபி சகைவ நைத. நீங்க எனக்கு எப்படியோ ஒரு கருணை பண்ணி நான் உதவி ஏதோ ஒரு உதவியால ஏதோ ஒரு வகையில உதவியா இருப்பேன், என்னையும் வந்து கூட்டு போங்களா உங்களோட. தத்வச்சாஸ்வத்வா தே கருணார்திர சித்தாக தேன சமம் ஏவ ஸ்வதேசம் பிரதி பிரஸ்திதாக. அவளை கேட்டுட்டு அந்த பிராமணங்களும் பாவண்டாஜே, என்னடா இவன் நம்மளை நம்பிதானே இருந்தான், அது அவங்களுடைய சுபாவம், பிராமணர்களுடைய சுபாவம்னால சரி வா நீயும் வா எங்க கூட அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் கூட்டிட்டு போறாங்க. அச்ச அத்வனி தேஷாம் பஞ்சானாவை பள்ளிபுர மத்தியே விரஜதாம் துவாங்ஷாம் கதிதும் அரப்தா. அது இடுப்புல கட்டிட்டு தொடையில கட்டின்னு என்ன இது ரத்னத்தை வாங்கி எடுத்துன்னு போறாங்கன்னு சொல்ல வேண்டியதானே அப்படின்னா அதுக்கு காரணம் இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த 5 பேரும் பள்ளிபுரம் அப்படிங்கிற ஊரு தாண்டி போகும்போது அங்க துவாங்ஷம் ஒரு கண்ணு உள்ள காக்கா, காக்காக்கு ஒரு கண்ணு தான், ரெண்டு பக்கமும் அதே ஒரு கண்ணை வச்சுதான் இப்படி இங்கேயும் பார்த்துட்டு இருக்கோம். அப்போ சொல்ல ஆரம்பிச்சு கொடுத்து என்ன சொல்லுது அந்த காக்கா, பள்ளிப்புற ஊர்ல இருக்கிற காக்கா, ரே ரே கிராத்தாக தாவத தாவத சபாத லக்ஷ தனினோ யாந்தி ஏதா நிஹத்த தனம் நயத. டே டே திருட்டு பசங்களா ஓடுங்கடா ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. 1.25 லட்சம் வச்சுட்டு இந்த பசங்க பணக்கார பசங்க போயின்னு இருக்கிறாங்க. 1.25 லட்சம் பணம் வச்சுருக்கிற பசங்க போயின்னு இருக்கிறாங்க. ஏத்தான் நேத்து தனம் நயத்தா, இவங்களை கொண்டுட்டு அந்த பைசா எடுங்கடா அப்படின்னு சொல்லி அந்த காக்கா சொல்றது. ததா கிராத்தைஹி துவாங்சவச்சனமாக்கர்ணிய சத்வரம் கத்வா தே விப்ராஹ லகுடப்பிரஹாரைஹி ஜர்ஜரீகிருத்ய வஸ்திராணி மோச்சயித்வா விலோகிதாக. அந்த திருட்டு பசங்களும் என்ன பண்ணானுங்க, அந்த காக்கா சொன்னதை கேட்ட உடனே டகார்னு அங்கேருந்து உடனே ஓடி போனானுங்க. ஓடி போய் அந்த பிராமணன்களை நல்லா கம்பை வச்சு தடியை வச்சு லகுட பிரகாரி நல்லா சரி போடு போட்டானுங்க, அடிச்சு கிழிச்சிட்டாங்க. நார் நாரா கிழிச்சிட்டாங்க, ஜர்ஜரி கிருத்தியா நார் நாரா கிழிச்சிட்டாங்க. கிழிச்சிட்டு வஸ்திராணி மோச்சேத்தோ, அவங்க பை துணிப்பை வச்சிருக்காங்களா அதை புடிங்கிண்டு திருடிண்டு விலோகிதா அதை பிரிச்சு மேஞ்சானுங்க. பரம் தனம் கிஞ்சித் நலப்தம், ஆனா உள்ள பைசா ஒண்ணும் இல்லை.
உள்ளே பைசா இல்லை. ததா தைஹி கிராதைஹி அபீதம், அதை பார்த்துட்டு அந்த திருடங்க சொன்னாங்க, போ பந்தாக புரா கதாபி துவாங்ஷ வச்சனம் அனிருத்தம் ந ஆசீத். வழிப்போக்கர்களே, இதுக்கு முன்னாடி பந்தா அப்படின்னா பத் அப்படின்னா வழி, பந்தாகன வழிப்போக்கர்கள். வழிப்போக்கர்களே, முந்துக்கு முன்னாடி இந்த காக்கா பொய் சொன்னது இல்லையே, காக்கா வார்த்தை ஒண்ணுமே பொய்யானது இல்லையே. ததா பவதாம் சந்நிதௌ காப்பி தனம் வித்யதே ததா அர்ப்பயத. உங்ககிட்ட ஏதாவது காசு இருந்தா கொடுத்து கொடுங்க இப்பவே. அந்யதா இல்லேனா சர்வேஷாமி வதம் விதாய சர்ம விதாரிய பிரத்யங்கம் பிரேக்ஷ்ய தனம் நேஷ்யாம. உங்க எல்லாரையும் கொன்னு தோலை உரிச்சு ஒவ்வொரு இடத்துலையும் தேடி காசு எடுத்துட்டுருவோம் நாங்க. கடைசியில அதுதான் நடக்க போறது. ததா தேஷாம் ஈதிருஷம் வச்சனமாக்கர்ணிய சௌரவிப்ரேன மனசி சிந்திதம். இந்த மாதிரி இவங்க ரொம்ப மோசமா விவகாரம் பண்றாங்கன்றத பார்த்துட்டு அந்த திருட்டு பிராமணா இருக்கான்ல, அவன் யோசிக்க ஆரம்பிச்சான் மனசுல. யதா ஏஷாம் விப்ராணாம் வதம் விதாய அங்கம் விலோக்கிய ரத்னானி நேஷ்யந்தி ததாபி மாம் வதிஷ்யந்தி. இந்த திருட்டு பசங்க எப்படியோ இந்த பிராமணங்களை கொன்னுட்டு இவங்க தோலை உரிச்சு அந்த ரத்னத்தை எடுத்துருவாங்க. அப்படி இருந்தாலும் கூட என்ன கொல்லதான் போலாங்க. ததகாம் பூர்வமேவ ஆத்மானம் அரத்னம் சமர்ப்பையே ஏதான் முஞ்சாமி. இதனால நான் முதல்ல என்ன இவங்களுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு, என்கிட்ட ஒண்ணும் இல்லைல்ல, அதனால என்கிட்ட ஒண்ணும் இல்லை அவங்ககிட்ட ஒண்ணும் இல்லைன்னு இவங்களை விட்டுருவாங்க அப்படின்னு புத்திசாலி பிராமணன் தானே, அதனால புத்திசாலியாத்தனமா என்ன பண்ணா உக்தஞ்ச சொன்னான். என்ன சொன்னா சொல்லிருக்கு, என்ன சொல்லிருக்கு? மிருத்யோர் விபேஷி கிம்பால ந ச பீதம் விமுஞ்சதே அத்யவா அப்த சதாந்தேவா மிருத்யுர்வை பிராணினாம் துருவஹ. வா சப்த விவாப்தன்னா வா அப்த. மிருத்யோஹ விபேஷி கிம் பால ந பீதம் விமுஞ்சதி அத்யவா அப்த சதாந்தேவா மிருத்யு வை பிராணினாம் துருவஹ. ஹே பால, பையா, குழந்தை குழந்தை பையா அப்படின்றாங்க அந்த மாதிரி. அதாவது முட்டாளே, பால அப்படின்னா புத்தி வளர்ச்சி இல்லாதவன், இன்னும் வளரல புத்தி, குழந்தைன்னு வச்சுக்கோங்க, சின்ன பையன் வச்சுக்கோங்க. டேய் சின்ன பையா, என்ன சாவுக்கு பயப்படுறியா? பயப்படுறவனாலாம் விட்டுறாது யமன் விட்டுற மாட்டான், சாவு விடாது. இன்னைக்கோ இல்ல இன்னும் 100 வருஷம் கழிச்சோ மனுஷ சாவு நிச்சயம், பிறந்தவனுக்கு சாவு நிச்சயம். ததாச்ச அது மாத்திரம் இல்ல, இன்னொன்னு சொல்லியிருக்கு. கவார்த்தே பிராமணார்த்தே வா ச பிராணத்யாகம் கரோதி யஹ சூரியஸ்ய மண்டலம் பித்வா ச யாதி பரமாம் கதிம்.
ஒரு கவார்த்தே பிராமணார்த்தே ச பிராணத்தியாகம் கரோதி யஹ சூரியஸ்ய மண்டலம் பித்வா ச யாதி பரமாம் கதி. ஒரு மாட்டுக்காகவோ இல்ல ஒரு பிராமணனுக்காகவோ எவன் ஒருத்தன் உயிரை விடுறானோ அவன் சூரிய மண்டலத்தை கிழிச்சுண்டு மேன்மையான நிலையை அடைவான். இதி நிச்சித்ய அபிஹிதம். இந்த மாதிரி தீர்மானம் பண்ணிட்டு அவன் சொன்னான். யாரு? இந்த திருட்டு பிராமணன். போ கிராதாக யதி ஏவம் ததோ மாம் பூர்வம் நிஹத்ய விலோகேத. டேய் திருட்டு பசங்களா, அப்படின்னா முதல்ல என்ன கொன்னுட்டு நீங்க தேடி பாருங்கடா, என்கிட்ட இருக்கான்ட்டு ஏதாவது ஒளிச்சு வச்சுருக்கோமான்னு பாருங்கடா அப்படிங்கிறான். ததா தைஹி ததா அனுஷ்டிதே தம் தனராஹித்யம் அவலோக்கிய அபரே சத்வாரோபி முக்தா. அவனை அதே மாதிரி அடிச்சு கொன்னுட்டாங்க. கொன்னுட்டு நார் நாரா பிரிச்சு எடுத்து பாக்குறாங்க. பார்த்தா ஒன்றும் இல்லை, பைசா இல்லாதவன். சரி, இவனுக்கும் பைசா இல்லை, அந்த பிராமணன்கிட்டையும் பைசா இருக்காது, போங்கடா போய் தொலைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பிச்சிட்டாங்க. அதோஹம் பிரவிமி கரட்டகன் சொல்றான், இதனாலதான் நான் சொல்றேன் பண்டித்தோ பரம் சத்ரு. புத்திசாலி எதிரியா இருந்தா கூட அதுதான் மேன்மை, முட்டாளான நல்லவன் நமக்கு நண்பன் வந்து நமக்கு உதவி புரியறானே இல்லை அப்படின்ட்டு. அச்ச ஏவம் சம்பாதத்தோஹோ தயோஹோ சஞ்சீவகः க்ஷணம் ஏகம் பிங்களகேன சஹ யுத்தம் கிருத்வா தஸ்ய கர நகர பிரஹார அபிஹதः கத அசுஹு வசுந்தரா பீட்டே நிவபாத. இப்படி இவங்க பேசிட்டு இருக்கிற சமயத்துல பிங்களக்கன் என்ன பண்ணா, ஒரு க்ஷணத்துல அந்த சஞ்சீவக்க மேல ஏறி அவன் கூட சண்டை போட்டு அவன் மேல ஏறி அவனோட நகத்தினால கிழிச்சு அவனை கொன்னுட்டான். அபிஹத அவனை கொன்னுட்டான். கத அசு, கத ஆசு, ஆசுனா கண்ணீர் அப்படின்னு இல்லை, கத அசு, அசுனா அசு பிராணா. ஓ பிராணன் போன அந்த சஞ்சீவக்கனும் என்ன பண்றான்னா, வசுந்தரா பீட்டே அப்படின்னா பூமி மடியில், பூமியின் மேல், பீட்டே அப்படின்னா அது மேல், பூமியின் மேல், பூமியின் மேல் இவன் பார்த்தா விழுந்தது, பூமியில விழுந்தது. அத தம் கதாசும் அவலோக்கிய பிங்களகः தத் குணஸ்மரணாத் ஆர்திர ஹிருதயः குணஸ்மரண ஆர்திர ஹிருதயः புரோவாச்ச. அது கீழே விழுந்தது, செத்து போய் கீழே விழுந்ததை பார்த்து பிங்களக்கனுக்கு மனசு அப்படியே உருகி போயிடுது. ஈரமான மனசு, ஆர்திர ஹிருதயம்னா ஈரமான மனசு, கல்லுக்குள் ஈரம் மாதிரி மனசுக்குள் ஈரம் அவனுக்கு. அதை பார்த்துட்டு அதை அந்த பிங்களக்கு சஞ்சீவனை பார்த்து சொல்றது, இது நினைக்கிறது, அது பழைய கால அந்த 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 நல்ல குணம்லாம் இருந்ததுல அதெல்லாம் நினைக்கிறது. போஹோ ஐயோ அயுக்தம் மயா பாப்பேன கிருத்தம் சஞ்சீவகம் வியாபாதத்தா பாபாதேதா. நான் வந்து பாவத்தினால தப்பு செஞ்சுவிட்டேன், இந்த சஞ்சீவகனை கொன்னுவிட்டு. யதः விஸ்வாசகாத்தாத் அந்யத் நாஸ்தி பரா பாபதரம் கர்ம. ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னா, விஸ்வாசத்தை அழிப்பதை காட்டிலும் பாவமான செயல் வேறு ஒன்றும் இல்லை. இவன் என்னை நம்பி வந்தான், ஒன்னும் பயப்படாதடா, நீ இஷ்டத்துக்கு இரு, நம்மால் நீ அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு நான் நம்பிக்கை கொடுத்துட்டு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டேன். விஸ்வாசகாதம்னா நம்பிக்கை துரோகம். நம்பிக்கை துரோகத்தை காட்டிலும் வேற ஒரு பெரிய பாவமே இல்லை. உக்தஞ்ச சொல்லியிருக்கு, என்ன சொல்லியிருக்கு? மித்ரதோஹி கிருதக்னஞ்ச யஸ்ச விஸ்வாசகாதகः தே நரா நரகம் யாந்தி யாவச்சந்திர திவாகரௌ. பின் மித்ரத்ரோஹி கிருதக்னஸ்ச யஸ்ச விஸ்வாசகாதகः தே நராஹ நரகம் யாந்தி யாவத் சந்திர திவாகரௌ. மித்ரத்ரோஹி நண்பனுக்கு துரோகம் பண்றவன், கிருதக்னஹ கிருத்தம் ஹந்தி இதி கிருதக்னஹ அப்படின்னா செய் நன்றி கொன்றவன், செய் நன்றி கொன்றவன். கிருதக்ஞ அப்படின்னா செய் நன்றி மறக்காதவன் அர்த்தம். இது செய் நன்றி கொன்றவன், நன்றி கொன்றவன். விஸ்வாசகாத்தக அதே மாதிரி நம்பிக்கை துரோகி. தே நரா நரகம் யாந்தி, இப்படிப்பட்ட மனுஷங்க வந்து நரகத்துக்கு தான் போவாங்க. எப்போ எவ்வளவு நாளைக்கு பா அப்படின்னா யாவ சந்திர திவாகரோ, சூரியன் சந்திரன் இருக்கிற வரைக்கும் அங்கதான் நரகத்தை தான் அழிஞ்சு போவாங்க. பூமிக்ஷயே ராஜ விநாசேவ பிருத்யஸ்ய வா புத்திமதோ விநாசே ந யுக்தமுக்தம் ஹி அனயோ சமத்வம் நஷ்டாபி பூமி சுலபா ந மிருத்யாஹ. பூமிக்ஷயே ராஜ விநாச ஏவ பிருத்யஸ்ய வா புத்திமதோ விநாசே நோ யுக்தமுக்தம் ஹி அனயோஹ சமத்வம் நஷ்டாபி பூமி சுலபா ந விருத்தியாக. பூமி போச்சுனாலோ ராஜ்யம் போச்சுனாலோ, அதே சமயத்துல ஒரு நல்ல சேவகன், புத்தி உள்ள சேவகன் போனாலோ, இது ரெண்டுத்தையும் பூமி போச்சு சேவகன் போனா அப்படின்னு ஒரே தராசுல வச்சு பாக்குறது இல்ல. ஏன் அப்படின்னா பூமி போச்சு ராஜ்யம் போச்சுன்னா கூட அதை அடைஞ்சிடலாம் திரும்பி. ஆனா புத்திசாலி ஒரு சேவகன் போனான்னா திருப்பி அடையறது முடியாது. வேற ஒருத்தன் வரமாட்டானே அவன்கிட்ட, ஏ அவன் நல்லவனே அவனையே வரட்டான் நம்மள என்ன வச்சுப்பான் அப்படின்றவானே, அதனால கிடைக்க மாட்டான். ததா மயா சபா மத்தியே சதைவ பிரசம்சிதः. அது மாத்திரம் இல்ல, நான் இவங்க இந்த சபைக்கு முன்னாடி அவனை எப்பவும் ரொம்ப பெருமையா பேசியிருக்கேன். தத் கிம் கதிஷ்யாமி தேஷாம் அக்ரதः, நான் என்ன சொல்லுவேன் இவங்க முன்னாடி இப்போ? ஏன் உக்தஞ்ச ஏற்கனவே சொன்ன ஒரு விஷயம்தான். உக்தோ பவதி யః பூர்வம் குணவானிதி சம்சதி ந தஸ்ய தோஷோ வக்தவ்யः பிரதிஜ்ஞா பங்க வீருணா. இதே ஸ்லோகம் அப்படியே பின்னாடி சொன்னது. என்ன சொல்லிருக்கு? உக்தோ பவதி யः பூர்வம் குணவானிதி சம்சதி ந தஸ்ய தோஷோ வக்தவ்யः பிரதிஜ்ஞா பய பங்க வீருணா. நீ செஞ்ச சூளுரை வந்து பிரதிஜான சூளுரை வந்து கெட்டு போயிடும், அழிஞ்சு போயிடும், அது நஷ்டமாயிடும், அது தவறா போயிடும் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த பயம் இருந்ததுன்னா சம்சதி யஹ பூர்வம் குணவானிதி உக்தோ பவதி. இந்த சபையில இவன் ரொம்ப நல்ல வேண்டா அப்படின்னு சொல்லி எவனை பத்தி சொன்னோமோ அவனுடைய தோஷத்தை சொல்லக்கூடாது. இவன் கெட்ட வேண்டா அப்படின்னு சொல்லி, நீ தானே நல்லவன் சொன்ன அப்படின்னு கேட்பாங்க. அதனால அவனை பத்தி தப்பு தப்பா சொல்லக்கூடாது. ஏவமிதம் பிரவந்தம் தவனக சமேத்திய சஹர்ஷம் இதமாக. இப்படி கண்ணாப்பண்ணான்னு உலையின்னு இருக்கான், இப்படி கண்ணாப்பண்ணான்னு கன்ஃபியூஸ் ஆகி நின்றுட்டு இருக்கான்ல, இவனை பார்த்துட்டு அங்கேருந்து தவனக்கன் வரான். அவனை பார்த்து, இந்த ராஜாவை பார்த்து, பிங்களக்கனை பார்த்து, அவனை பார்த்து ஒரே சந்தோஷத்தோட சஹர்ஷம் இதமாக சந்தோஷத்தோட சொன்னான், தேவ ராஜா காத்தர தமஸ்தமஸ்தவ ஏஷ நியாய எது துரோககாரிணம் ஷஷ்பபுஜம் ஹத்வா இத்தம் சோஷசி. என்னையா நீ இப்படி தப்பு தப்பா யோசிச்சுட்டு இருக்க, என்ன நியாயம் இது? நீ இந்த மாதிரி தப்பு தப்பா யோசிக்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்கு? அவன் வந்து துரோகி, புல்லு தின்ற துரோகி, அவனை கொண்டுவிட்டு இந்த மாதிரி கண்ணாப்பண்ணான்னு யோசிச்சு கவலைப்பட்டு இருக்கிய. தன்ன ஏதது பண்ணம் பூ புஜாம், இது சரியில்லை, ஒரு ராஜாவுக்கு இது அழகில்லப்பா. உக்தஞ்ச சொல்லியிருக்கு, என்ன சொல்லியிருக்கு? பிதாவா யதி வா பிராதா புத்ரோ பார்யா சவா சுஹ்ருத் பிராணத்ரோகம் யதா கச்சேத் ஹந்தவ்யோ நாஸ்தி பாதகம். பிதாவா யதி வா பிராதா புத்ரோ பார்ய அதவா சுஹ்ருத் பிராணத்ரோகம் யதா கச்சேத் ஹந்தவ்யஹ நாஸ்தி பாதகம். அப்பாவா இருக்கட்டும், இல்ல அண்ணன் தம்பியா இருக்கட்டும், இல்ல மகனா இருக்கட்டும், இல்ல மனைவியா இருக்கட்டும், இல்ல நண்பனா இருக்கட்டும், சுகுருத்து, அவன் நமக்கு நம்ம பிராண துரோகம், பிராண துரோகம்னா நம்மளை கொல்றதுக்கான ஏற்பாடு ஏதாவது பண்ணினான்னா ஹந்தவ்ய நாஸ்தி பாத்தகம், அவனை கொன்னுத்தான் போடணும், வேற வழியே இல்லை. ததாச்ச அதே மாதிரி சொல்லியிருக்கு, ராஜா கிருணி பிராமண சர்வபக்ஷி ஸ்திரீ சாத்ரபா துஷ்டமதி சகாய பிரேஷ்ய பிரதீயோ அதிகிருத பிரமாதி தியாஜ்யா அமீயश्च கிருதம் ந வேதி. ராஜா கிருணி பிராமணः சர்வபக்ஷி ஸ்திரீ ச அத்ரபா சாத்ரபா துஷ்டமதிஹ சகாயः பிரேஷ்ய பிரதீபः அதிகிருதः பிரமாதி தியாஜ்ய அமி யஸ்ய கிருதம் ந வேதி. தியாஜ்யோ அமி, அமி தியாஜ்யः, இவங்களை எல்லாம் விட்டுறணும் உடனே. யாரை விடணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிருணி ராஜா, ரொம்ப இஷ்டத்துக்கு உதார குணம், பெரிய மனசுள்ள ராஜான்னா அவன் கூட இருக்கக்கூடாது. பிராமணா சர்வபக்ஷி, கண்டதை தின்ற பிராமணன் கூடயும் இருக்கக்கூடாது. சாத்ரபா ஸ்திரீஹி, வெக்கங்கெட்ட பொண்ணும் பொம்பளம் கூட இருக்கக்கூடாது. துஷ்டமதி சாயஹ, கெட்ட புத்தி உள்ள உதவி புரியவரான அந்த சகாயம் உதவி பண்றவனா இருக்கிறானா அவன் கூடயும் இருக்கக்கூடாது. பிரேஷ்ய பிரதீபக, அதே மாதிரி நமக்கு கெடுதல் பண்ணக்கூடிய ஒரு சேவகன் அவன் கூடயும் இருக்கக்கூடாது, அவனையும் வச்சுக்கூடாது. அதிகிருதா பிரமாதி, அதே மாதிரி ஜாக்கிரதையின்மையோட இருக்கக்கூடிய அஜாக்கிரதையா இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி அவனையும். அதே மாதிரி கிருத்தம் நவேதி, எது எப்படி செய்யணும், எந்த நேரத்துல என்னத்தை செய்யணும்னு தெரியாதவனையும் உடனே விட்டுறணும். அப்பிச்ச அது மாத்திரம் இல்ல சொல்லியிருக்கு. சத்யான்ருதாஜ புருஷா பிரியவாதினி ச ஹிம்சாதயாலுரபி சார்த்த பராவதான்யா பூரிவ்யயா பிரச்சுர வித்த சமாகமா ச வேஷ்யாங்கனாயவ நிருபதிர் அநேக ரூபா. சத்யான்ருதா ச புருஷா பிரியவாதினி ச பருஷா ஹிம்ஸ்னா தயாலுரபி ச அர்த்தபராவதான்யா பூரிவ்யயா பிரச்சுர வித்த சமாகமா ச வேஷ்யாங்கனாய நிருபதிர் அநேக ரூபா. நிருபதி அநேக ரூபா, ராஜா பல வகைப்பட்டவன். எப்படின்னா பல வகை விவகாரம் கூடியவன். எப்படின்னா வேஷ்ய அங்கனாய்வ ஒரு வேசி பொம்பளை மாதிரி. அவ வந்து பணக்காரங்கிட்ட ஒரு மாதிரியும், கம்மி பணம் இருக்கிறவன்ட்ட இன்னொரு மாதிரியும், பணம் இல்லாதவன்ட்ட வேற மாதிரியும், ஒருத்தங்கிட்ட பழகிற மாதிரி இன்னொருத்தன் பழக மாட்டான், மாத்தி மாத்தி இருப்பான். அந்த மாதிரி சத்திய உண்மை பேசுறவன்ட்ட, அன்றத பொய் பேசுறவன்கிட்ட, பருஷா, பருஷான்னா கொடுமையா பேசுறவங்கிட்ட, புருஷான் இருக்காது பருஷான் இருக்கணும். பிரியவாதினி ச, ஏன்னா சன்னு இருக்குல்ல, பிரியவாதினா மென்மையா பேசக்கூடியவனா இருக்கணும், நன்மையை பேசக்கூடியவனா இருக்கணும். ஹிம்சா, அதே மாதிரி ஹிம்சம் பண்றவன், தயாலு ரொம்ப தாராள குணமுடையவன், ச அர்த்தபராக அவதான்யாக. அதே மாதிரி ஏன் ஒருத்தன் வந்து சுவார்த்தியா இருக்கானோ அவன், அந்த மாதிரி ஆளுங்க கூட. அதே மாதிரி பூரிவ்யா வதான்யா, வதான்யா அப்படின்னு சொல்லி சொன்னா நல்ல ஒரு மேன்மையை அடைஞ்ச ஒரு ஆளு, பதவி பதக்கங்கள் முதலி பெற்ற ஆளு. பூரிவ்யா, பூரிவ்யானா கண்ணாப்பனான செலவு, பிரச்சுர வித்த சமாகமா, அதே மாதிரி நிறைய பைசா கொண்டவன். இவங்க கிட்ட எல்லாம் எப்படி வேற வேற மாதிரி அவ விவகாரம் பண்ணுவாள், அதே மாதிரி ராஜாவோட விவகாரமும் வேற மாதிரி அப்படின்ட்டு. அப்பிச்ச அது மாத்திரம் இல்ல, அக்ருதோபத்ரவ கஷ்சித் மகானபி ந பூஜ்யதே பூஜயந்தி நரா நாகான் ந தார்க்ஷ்யம் நாகதாதினம். ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்லோகம். அகிருத்த உபத்ரவ கஷ்சித் மகானபி ந பூஜ்யதே பூஜயந்தி நராக நாகான் ந தார்க்ஷ்யம் நாககாத்தினம். அகிருத்த உபத்ரவ, அகிருத்த உபத்ரவ அப்படின்னு சொல்லி சொன்னா எவன் ஒருத்தன் உபதிரவம் பண்ணாம இருக்கானோ, கஷ்சித் அவன் மகானப்பி அவன் பெரிய ஆளா இருந்தாலும் ந பூஜ்யத்தை அவனை பூஜிக்கிறது இல்ல. பூஜயந்தி நராக என்ன பாக்குறோம் மனுஷங்களை, நாகான் பூஜயந்தி நராக பாம்பை பூஜை பண்றாங்க. ந தார்க்ஷ்யம் நாககாத்தினம், நான் பாம்பை கொள்ற கருடன் யாரும் பூஜிக்கிறது இல்ல. ததாச்ச அதே மாதிரி அசோச்யானன்வசோச்சஸ்தம் பிரக்ஞாவாதாம்ச்ச பாஷ்சே கதாசு நகதாசூश्च நானுசோச்சந்தி பண்டிதா. அப்படியே பகவத்கீதையில அந்த ஸ்லோகத்தை அப்படியே கொண்டு வந்து கொடுத்துட்டார். அசோச்சியான் அன்வசோச்சத்துவம் பகவான் சொல்றாரு அங்க, அசோச்சியான் அன்வசோச்சஸ்துவம், எதை பத்தி கவலைப்படக்கூடாதோ அதை பத்திலாம் கவலைப்பட்டு இருக்க. பிரக்ஞாவாதாம்ச்ச பாஷ்சே பேச்சு மாத்திரம் பெரிய புத்திசாலி மாதிரி. கத அசூன் அகத அசூன்ச, உயிர் போனவன் உயிர் போகாதவன், செத்தவன் சாவாதவன், இவனை பத்தி நான் அனுசோச்சந்தி பண்டிதா, பண்டிதா நான் அனுசோச்சந்தி. புத்திசாலி யோசிக்கவே மாட்டான், போனவன் வரவன் பத்தி எல்லாம் யோசிச்சுட்டு இருக்க மாட்டான். ஏவம் தேன சம்போதிதா பிங்களக சஞ்சீவக சோகம் தியக்த்வா தமனக சாச்சிவ்யேன ராஜ்யம் அகரோத். இந்த மாதிரி தமனக்க சொல்லும் போது பிங்களக சஞ்சீவகனா கொன்ன அந்த சோகத்தை மறந்து தமனக்கனை மந்திரியாக்கி ராஜ்யம் நல்லா நடத்த ஆரம்பிச்சான். இது ஸ்ரீ விஷ்ணு சர்மா விரச்சிதே பஞ்சதந்திரே மித்ரபேதோ நாம பிரதமம் தந்திரம் சமாப்தம். இப்படியாக விஷ்ணு சர்மா எழுதிய பஞ்சதந்திரத்துல மித்ரபேதம் அப்படிங்கிற இந்த பாகமானது முதல் தந்திரமானது முடிகிறது. மீதி தந்திரம் எப்போ பார்ப்போம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.